அஞ்சு அட்டி என்ற ஊரில் சிவபெருமாள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே என்ன சிறப்பு என்று சொன்னால், இது மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. எங்கள் கண்ணெதுக்கு நாங்களே வந்தோம். வரும்போது ஒரு ஆறு இளநீர் வாங்கி வந்தோம். ஆறு இளநீர் வாங்கி வந்து நாங்களே ஓப்பன் பண்ணோம். அவர் பூஜைலாம் பண்ணார். தேங்காய் கருப்பூரம் ஊதுபத்திலாம் கொளுத்தினார். அந்த இளநீரை உடைச்சி நாங்களே அந்த தண்ணி எடுத்து இந்த தீபம் இப்போ ஜோதியாக எரிஞ்சிருக்கிற தீபத்தில் ஃபுல்லாக நாங்களே இளநீர் எல்லா கையாலையும் எங்களால் முடிஞ்சது ஒரு அரை அரை கிளாஸ் ஊற்றினோம். ஊற்றி அதை ஃபுல் பண்ணிவிட்டு எங்கள் கண்ணு தீபம் ஏற்றினார். தீபம் எரியுது. அதான் வந்து இந்த இருக்கிற விளக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் இளநீர் ஊற்றுனா தீபம் எரியுது. மிச்ச இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றினா மட்டும்தான் எரியுது. எல்லாம் உள்ள சிவனையே போற்றி, தென்னாருக்கும் இறைவா போற்றி, எந்நாட்டருக்கும் இறைவா போற்றி போற்றி. திரு அண்ணாமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஜோதி லிங்கேஸ்வரருக்கு அரோகரா, ஜோதியா எரியும் ஜோதி லிங்கேஸ்வரருக்கு அரோகரா, அண்ணாமலை ஜோதிக்கு அரோகரா, அண்ணாமலை தீபத்துக்கு அரோகரா. அஞ்சு அட்டி சிவபெருமாள் கோவிலுக்கு வருகை தரும் அனைவரும் வந்து இதை ஒரு கண்கொள்ளாத காட்சி. அதாவது வந்து எல்லாரும் இருக்குது, எங்கே வேணாலும் ஊர் ஊராக சுற்றுறோம், டூருக்கு போகிறோம், எங்கேயோ பெரிய பெரிய இடத்துக்குலாம் போய் பார்க்குறோம். இந்த ஒரு அதிசயத்தை இந்த ஊரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நம்ம மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதை வந்து போகிறவங்க எல்லாருக்கும் குறைத்திருது. அதாவது குழந்தை இல்லாத குழந்தை தன்மை, அதாவது வந்து யாராருக்கும் என்னென்ன பிரச்சனை, நோய் நொடி இல்லாத வரவங்களுக்கு நோய் நொடி தீர்க்கும் இறைவன் இவர். ஆனால் எல்லா விசேஷமும் இங்கே இருக்க. வீடு இல்லாத குடும்ப கஷ்டம் பிரச்சனை எல்லாமே தீர்க்கக்கூடிய பகவான் இவர். முடிஞ்ச அளவுக்கு யாராக இருந்தாலும் ஒரு டைம் வந்து இந்த ஜோதி எரியுது பார்த்தீங்களா, இந்த ஜோதியை வந்து எல்லா தரிசனம் பண்ணுங்க. ஜோதி லிங்கேஸ்வரருக்கு அரோகரா, ஜோதி லிங்கேஸ்வரருக்கு அரோகரா, ஜோதி லிங்கேஸ்வரருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய. திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஆற்காட்டில் ஜோதிலிங்கேஸ்வரர் சார்பாக பௌர்ணமி தோறும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்படும். அந்த டெஸ்ட் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து நான் இந்த இறைவனை பிரார்த்தனை கொள்கிறேன். அனைத்து குடும்பமும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழணும், நிம்மதியாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
பெஸ்ட். காரில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, நான் ஒரு நம்பர் தரேன், நீங்கள் போகிறதா இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் நம்பர் அவங்களுக்கு கொடுத்துருவோம். அங்கே போனீங்கன்னா பிஹெச்டி போனால் அட்மினிஸ்ட்ரேஷன் அங்கே ஜாயினிங் பற்றி
கோயில் உள் நுழைவாழை. இது ஒரு மலை. மலையில் வந்து கோயிலை ஃபுல்லாக கடைஞ்சி வச்சுக்கிறாங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. ஃபுல்லாக மலை, மலையை வந்து குடஞ்சி இது ஒரு கோயிலாக வச்சுக்கிறாங்க. இது உள்ளே போனால் அந்த தீபம் ஏற்றும் விளக்கு கோயில்.
இல்லைன்னா சாண்ட்விச். நன்றி ஐயா.
ஏன்னா எங்க ஆளுக்கு பகல்ல வரணும் பயம். இந்த முக்கியமா இவருக்கு தான் பயம். இந்த போட்டோ பிடிக்கிறாரு, போட்டோ பிடிக்கிறாரு, அவரு தான் ரொம்ப பயம். ஏமா ஏன்னா வராதாம்பா, பேடாதுப்பா, பகல்ல ஏன்னா வராதா.
ஓகே.
ಒಂಬತ್ತು ಮಣಿ ಮೇಲೆ ನೈಟ್ ಸ್ವಾಮಿ.
ம்.
நாற்பத்தி நாலுன்றதுல நம்மளாம் கிடைக்காத நினைக்கிறேன்.
உட்காந்து எடு அங்க.
ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா.
எறாடி.
பர்த்டே.